சாமியை அழைக்கிறேன். இரு தம்பி, ஏன்னா இப்ப சாமியை கூப்பிட போனான்டா, அப்புறம் மேலதான்டா எல்லாமே இருக்கு. சாமி தத்ரூபமா ஆடுதா பொம்பளையா? தம்பி சாமிக்கு பணியார வேணாம்ப்பா. சாமி கருப்பு சாமின்றேன் பணியாரன்றேன். இருடா பேசாம என்ன எல்லாரும் சேர்ந்து கரண கொலை பண்ணிடுறீங்களா? தாய செத்துறேன். இல்ல மண்ணெண்ண குண்டை ஏறி நீ ஏன் பாக்ஸ் பாக்ஸ் லேக்ஸ் பிளாக் இப்படி வா. சாமி வரும்போது வேலெல்லாம் குத்துவாங்க, இப்படி வா. ஆனா சாமின்னு சொல்லும் போது பொம்பளை ஆளு பூரா சுத்தி சுத்தி பாப்பியே, எவ்வளவு ஆடுற பக்கத்துல உட்காந்துட்டோம்னு. பொம்பளையெல்லாம் சாமி ஆடுற சரி, சேலைகளெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு தெரியக்கூடாதா? அன்னைக்கு அப்படிதான் ஒரு பொம்பளை சேலையை பூரா உறிஞ்சி இங்கே வந்த பொம்பளைக்கு புரிஞ்சேன் உலக்கைய தூக்கிட்டு எண்ணெய் அடிக்க வரேன். அடுத்த வருஷம் பிரதர்ஷனம் நிற்கலாம்னு நினைச்சேன். என் பொண்டாட்டி உறிஞ்சி பாவாடையோட ஓடிட்டாங்க. ரொம்ப கேர்ஃபுல். ஆம்பளை பையவனாவது ஆடுனேன்னா மிஷின் வச்சிருக்கேன், வாயில ஒன்று வந்து மாட்டினோடனே அது சொல்லிடும் சைடிஸ் சைடிஸ் சைடிஸ். அப்போ கொலை அத்துட்டேன் வெதர் அத்தே வருவேன். அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் ஒரு மணி நேரம் ஆடினேன், ஊரே அடிச்சு யாருப்பா யாருப்பான்னு. அவன் தான்டா மடுவு முண்டை. ஒரு மணி நேரம் ஆடினேன், ஊருக்கார ஊரம் பிடிக்கிறாங்க நிக்கல, ஊ ஊன்னு ஆடினேன். கடைசியில பார்த்தா யாருன்னு கேட்டேன். அத்தாடி என் பைக்கு சாவியை காணாமல் ஓடிட்டான்டா, சாவியை தொலைச்சு போட்டான். ரெடி. அப்போ மருமனே எக்கோ வைங்கப்பா, என்ன ஏத்துங்க தம்பி. சாறு பூ ஊம் அதெல்லாம் ஹலோ துவப்புலாம் இல்லை. என்னடா பெரிய தம்ஸ் சிவமணி மாதிரி அடிச்சுக்கிட்டே தெரிவாங்க. ரெடியா? Hello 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 hello. அன்னை தந்தைதான் வணங்கி கேளுங்குளம் அறிவு நல்ல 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 வந்திருக்கும் சபை வணங்கி கே ஆலங்குள கிராமத்தில என் கட்டண கட்டழகி நமக்கு கருப்பேன் குடியிருக்காரு குங்கும பொட்டழகி, பொல்லாத கருப்பேன் குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. அர்பு சொன்ன சொல்லும் மாறாதே எல்லா நாச்சி அம்மா சொல்வாக்கு தப்பாதுதான். இந்த கூட்டத்தில எந்த பெண்ணு மேல எங்க ஆத்தா குடியிருக்க? அஞ்சு சட பரசி வர பிரமகாளி அம்மா உனக்கு ஆலங்குளத்துல அழகு சட தோரணையிட நீ ரோஜாக்கார தங்க முத்தா எங்க ஆத்தா ரோஜாக்காரி என்ன நினைக்குது இந்த ஆலங்குளம் குளங்காக்க வந்த சாமி என்ன நினைக்குது இந்த பெண்ணடி தெய்வம் ஏனந்த தாமதமுடாய். அழுயர விச்சரவா நாட்டுல இந்த சிவகங்கை மாவட்டத்துல அலறுதுடா என் கருப்பே புடியருவா, என் கருப்பே ரோசம் தாங்க மாட்டான்டா. கருப்பே ஆடி வந்தா கட்ட வண்டி நொறுங்குமுடா, உன்னைய எதிர்க்கிற எதிரிக்கு வளர்த்து மாடு சாயுமுடா. அண்ணே கருப்பே வந்துட்டான், தங்கச்சிய காணா முன்ன அலமோதுறான்டா. மலையாள நாட்டுல நாடு மலையாள நாடு ஏன் ரோசம் தாங்கிறப்பு ஓ வீரத்தை அடக்க முடியலடா மலையாள நாட்டுல. மக்களும் உன்னைய பார்த்து பயப்படணும், என் கருப்பே மக்களுக்கும் பயப்படக்கூடாது. நீ ஆயிரம் யானைக்கு பலமுடா கருப்பு, எங்க பாட்டங்களுக்கு கொடுத்த வலது கையும் மாறிடுச்சா. குட்டிக்கு தான் தண்ணி வச்சா கருப்பு, ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி வச்சா
ஏய்
அலறுமுடா, நீ உண்டி வச்சா புடியருவா.
ஏய்
மேலமடக்கமாயா ஏ பொல்லாத பாண்டி முனியே, மேலமடக்கம்மாயா ஏ பாண்டி முனி நீ நீச்சடிச்ச விளையாண்டது மேலமடக்கமாய அந்த கலுங்கு போட்டாலாம் எ பாண்டி முனிக்கு நித்த ஒரு விளையாட்டாய். எந்த சாமி பின்தொடர்ந்தாலே எடவழியில விட்டு மாறுமுடா, எ பாண்டி முனி பின்தொடர்ந்தா அவன் ஆயுசுக்கு விட மாட்டான் ரோஜாக்கார பாண்டி முனியே.
ஏய்
சுருட்டு வாட அடிக்குதடா பாண்டியே, கே ஆலங்குளத்துல நீ குடிச்ச சுருட்டு வாட அடிக்குதுடா பாண்டியே. மானா மதுரை வையா ஆத்துல ரெட்ட சாட்ட தோடில ஓட்டு இந்த ஆலங்குளம் கிழவே திரியாடுன நலையில ரோசா மங்கு மாடா. ஏ ஆலங்குளத்துல இந்த பாட்டங்க ரோசா மங்களடா, இந்த மக்களை இந்த சாமி காக்குதுடா.
ஏய்
கள்ளிச்சேரி கம்மாயா கள்ளிச்சேரி கம்மாயா பிரகரம் படுக்க பிரகரம் படுக்க Kallicheri Kali muni ஐயா ஓ உடமரத்து பொட்டல வெட்டி இந்த ஆலங்குளம் கிராமத்துக்கு உன் தங்கச்சி காளியாத்தவ கூட்டிக்கிட்டு இந்த மக்களை பார்க்க உன் ஊத்தாங்கரைய விட்டு வா வா வா. ஒத்த காலு ஜப்பானியா இந்த மானாமதுரை ஏரியாவுல டேய் சிவகங்கை மாவட்டத்துல என் ரொண்டி பயல ரொம்ப நாள் ஆச்சு நான் பார்த்து.
ஆமா ஆமா. ஏய்
ஒத்த காலு சப்பானியா ஒரு காலு நொண்டியாடா அவனுக்கு ஒரு காலு என் நொண்டி பய ஆதி கிழட்டு பய நொண்டி போலட்டா நீ ஆடு மேய்ச்ச எடா கிழவா.
டேய்
ஒத்த காலு சப்பானியா ஒரு காலு நொண்டியாடா அவனுக்கு ஒரு காலு நொண்டியாடா. என் நொண்டி சோனையா என் வீரனே கொஞ்ச நேரம் வா வா வா. பங்குனி மாசத்துல தாயமங்கல முத்துமாரி உனக்கு அக்கினி சட்டி எந்த நல்ல நாளையில என் தாயமங்கலத்தால காணாமுடா. ஒரு ரெண்டுருச்சு உள்ள ஏ ஆலங்குளம் எங்க பாட்டங்க ஆண்ட சாமி ஊலாம் ஒத்துமையாயிருச்சு முள்ள ஒத்துமையாயிருச்சு.
ஏய் அப்படியே டே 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 டே
நாடு ரெண்டுருச்சு மாமா
அடுத்த ரெண்டு இருச்சு ஏ மாமா.
நாடு ரெண்டுருச்சு மாமா. நம்ம சாமிகளை பார்க்க தனையால மாமா, இந்த ரோதக்கார சாமிகளை பார்க்கத்தானே ஏலேலோ மாமா. ஏலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ
ஏல ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ
ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ.
ஏல.
அருபு கூட வாடா காளிமுனி ஐயா, என்னைக்கு இந்த மக்களை காப்பாற்றணும். வந்த ஜாமி ஊரா உண்மையான ஜாமி, அவனை ரெண்டு அரை அரடா. வந்த ஜாமி சடக்குன்னு மக்கள் சொன்னா நெல்லு, அவங்க என்ன மஞ்சள் ரோட்டுக்கு மாடு கொண்டு வந்து வந்தாங்க. சாமின்றது நின்று மக்களை பார்த்து முழிச்சாடுறதான் சாமி. கண்ணை மூடிட்டு ஆடுற சாமி இந்த ஆறையாம் பாரு சாமி. சாமி அப்படி ஆடணும். அந்த நிப்பாட்டிட்டான் பாரு, படக்குன்னு சொன்ன உடனே படுத்துக்கிட்டேன். சாமி என்பது மக்களை காத்து விட்டு சொன்ன சொல்லு மாறாதேன் தெய்வம். சில பேர்லாம் சாமி ஆடி பக்கத்தில் இருக்க கைதிலாம் உருவாங்க. சாமி என்னைக்கிறா கைதி உருவிச்சு அவன் சட்டி ஓடலைன்னு அவன் நிலைமை என்னடா ஆகும்? பேப்பையை மங்கலாம். என்ன தண்ணி இங்கே வர்ற, விபூதியை போட்டு விடு. அப்போ நின்றுக்கப்பா கருப்பு, நீ நின்றுக்க, நான் கூப்பிடும் போது மறுபடியும் நீ வரணும். இது சாம்பிள் தான். இன்னும் ஆஃப் அன் ஹவர்ல தான் மெயின் பிக்சர் இருக்கு. அப்போ தான் கொட்டாயெல்லாம் காலி பண்ணிடுவாங்க. இது சும்மா சாமியை நிப்பாட்டி பார்த்தேன் இருக்கு. அமைதியா உட்காருங்க உட்காருங்க. இடியப்பம் சாமிக்கே இடியப்பம். தெய்வம் இல்லைன்னா நம்மெல்லாம் கிடையாது. சாமியை நம்புற ஆள் மட்டும் கை தட்டுங்க வைப்போம். நம்புறீங்களா? நான் நம்புறேன். இருபத்தோரு வருஷமா நாடக உலகத்திலே Kallicheri Kali முனியன்னு அந்த பதினெட்டாம் படியா இல்லைன்னா எம்கேஆர் என்ற ஒரு கோமாளி இல்லை. உண்மைதான். இந்த எங்க அண்ணே கவுன்சிலர் அண்ணன் தானே அது, எங்க அண்ணே. அதுக்கெல்லாம் எத்தனை பேர் போறாமையா இருப்பாங்கன்ற போட்டி இல்லாம இருக்கா? அது அது சாமி துடியா இருக்கனால தான் எங்க அண்ணன் நல்லா இருக்குது. அதே உண்மை. நீ கவலைப்பட.